அன்பர்களே, உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் மகா கும்பமேளா நடந்து வருகிறது. தினமும் லட்சக்கணக்கான மக்கள் இங்கு புனித நீராடி வருகிறார்கள். இதுவரை முப்பத்தைந்து கோடிக்கும் மேற்பட்ட மக்கள் புனித நீராடியதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் கடந்த அமாவாசை நாளில் திடீரென்று ஏற்பட்ட நெருக்கடியில் சிக்கி முப்பது பேர் பலியானார்கள். இது பெரும் சோகத்தை ஏற்படுத்தினாலும் பக்தர்கள் வருகை குறையவில்லை. இந்த நிலையில் மத்திய அரசுக்கு எதிராக என்ன கிடைக்கும் என்று காத்திருந்தவர்கள் பாராளுமன்றத்தில் இதை ஆயுதமாக்கியுள்ளார்கள். ஆயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் இறந்ததாக காங்கிரஸ் தலைவர் கார்கே பேசினார். தமிழகத்தில் சென்னை மெரினா கடற்கரையில் சில லட்சம் பேர் மட்டும் ஒன்று கூடிய நிகழ்ச்சியில் ஏற்பட்ட மரணங்களை தடுக்க முடியாத திராவிட முன்னேற்ற கழக எம்பிக்கள் ஆறு கோடிக்கு மேல் மக்கள் குவிந்த நிகழ்வில் ஏற்பட்ட விபத்தை குறித்து கேள்வி எழுப்பியது விந்தைதான். விபத்தை அரசியலாக்கும் சம்பவம் ஒருபுறம் நடந்து கொண்டிருக்க யோகி அரசு இதை சும்மா விடவில்லை. விபத்திற்கு சதி வேலை காரணமாக இருக்கலாம் என்று தகவல்கள் வந்த நிலையில் அது குறித்த விசாரணை தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. இதில் சதி திட்டம் நடந்திருக்கலாம் என்று உறுதிப்படுத்தும் சில ஆதாரங்கள் கிடைத்துள்ளன. இதில் ஒன்று, டிஎஸ்பி ரேங்கில் உள்ள ஒரு போலீஸ் அதிகாரி படுத்திருந்த பக்தர்களை தட்டி எழுப்பி வேகமாக சென்று குளிக்க வலியுறுத்தும் காட்சி. சாதாரணமாக மௌனி அமாவாசை நாளில் அமிர்த ஸ்நானத்திற்கு பிரம்ம முகூர்த்தமான காலை மூன்று முப்பது மணிக்குத்தான் பக்தர்கள் செல்வார்கள். அதற்காக படுத்திருந்த பக்தர்களைத்தான் போலீஸ் அதிகாரி இரவு ஒரு மணிக்கே எழுப்பி இப்போதே சென்று குளியுங்கள், இல்லை என்றால் நெருக்கடி ஏற்படும் என்று அவசரப்படுத்தியுள்ளார். இது இரவில் நெருக்கடி ஏற்பட காரணமாகியுள்ளது. இது குறித்த வீடியோ வெளியே வந்துள்ளது. இது திட்டமிட்டு நெரிசலை ஏற்படுத்திய செயலாக பார்க்கப்படுகிறது. இரண்டாவதாக, பதினைந்துக்கு மேற்பட்ட இளைஞர்கள் ஒன்றாக வந்து பேரிகேட்டிற்குள் நுழைய முயன்றனர். இதில் ஒருவர் பேரிகேட்டை சேதப்படுத்தவும் முயன்றார். இது கடும் நெரிசல் ஏற்பட்டதாக பக்தர்களுக்கிடையே பீதியை ஏற்படுத்தும் முயற்சி என்று கருதப்படுகிறது. இந்த வீடியோவும் போலீசாரிடம் சிக்கியுள்ளது. மூன்றாவதாக, இறந்தவர்களின் கிட்னியையும் இதயத்தையும் பிடுங்கி ஆற்றில் வீசுங்கள் என்று இளைஞர்கள் சிலர் பேசும் வீடியோ பதிவு கிடைத்துள்ளது. மேலும் சில வீடியோக்களும் போலீசாரிடம் சிக்கியுள்ளது. இதை அவர்கள் ரகசியமாக விசாரித்து வருகிறார்கள். கும்பமேளா நடக்கும் பகுதியில் யோகி அரசு இரண்டாயிரத்தி ஐநூறு சிசிடிவி கேமராக்களை பொருத்தியுள்ளார்கள். நூறு மீட்டர் தண்ணீருக்கு உள்ளேயும் நூற்றி இருபது மீட்டர் உயரத்திலும் நூற்றுக்கணக்கான ட்ரோன்கள் பறக்கவிடப்பட்டுள்ளன. இவையும் பல சம்பவங்களை பதிவு செய்துள்ளன. இது தவிர மொபைலில் அசம்பாவித சம்பவங்களை பதிவு செய்ய வாலண்டியர்களும் நியமிக்கப்பட்டுள்ளார்கள். இந்த கேமராக்களிலிருந்து சதித்திட்டம் தீட்டியவர்கள் தப்பிக்க முடியாது. மேலும் சம்பவத்தை நேரில் பார்த்த பலரின் சாட்சி மொழிகளும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. சம்பவ நேரத்தில் செங்கொடியை கையில் ஏந்தியவாறு வந்த சில இளைஞர்கள் திட்டமிட்டு நெரிசலையும் பீதியையும் ஏற்படுத்தியதாக நேரில் பார்த்த சிலர் தெரிவித்துள்ளார்கள்.
நெரிசலில் சிக்கி முப்பது பேர் இறந்த பின்னர் அப்பகுதியில் செயல்பட்ட ஆயிரக்கணக்கான செல்போன்கள் திடீரென்று சுவிட்ச் ஆஃப் ஆகியுள்ளது. இதுவும் சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளது. விபத்து நடப்பதற்கு முன்வரை செயல்பாட்டில் இருந்த செல்போன்கள் திடீர் சுவிட்ச் ஆஃப் ஆனது குறித்து விசாரணை நடக்கிறது. ஏஐ தொழில்நுட்ப கேமராக்கள் உதவியுடன் இதுவரை சந்தேகத்துக்கிடமான நூற்றி இருபது பேர் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி யோகி அரசின் போலீசார் விசாரணையை தீவிரப்படுத்தியுள்ளார்கள். குற்றச் செயல் நடந்திருந்தால், சதித்திட்டம் நடந்திருந்தால் யோகி அரசின் கையிலிருந்து யாரும் எளிதில் தப்பிக்க முடியாது என்பது மட்டும் திண்ணம். தொடர்வோம். ungal hireesh.